சங்கர விஜயம் என்று குறிப்பிடும் இந்த கிரந்தங்களைத் தவிர இன்னும் சில நூல்களும் ஆச்சாரிய சரித்திரத்தை கூறுபவையாக இருக்கின்றன. தமக்குள் காயத்ரி புகுவதற்கு முன் சரஸ்வதி புகுந்து விட்டாள் என்று ராஜா சூடாமணி தீட்சிதர் என்பவர் சொன்னதாக சொன்னேன் அல்லவா? அவர் சங்கராப்யுதம் என்று ஆச்சாரிய சரித்திரத்தை 8 சர்க்கங்களில் காவியமாக எழுதியிருக்கிறார். 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் இருந்தவர். 17ஆம் நூற்றாண்டு கடைசியில் இருந்த ராமபத்ர தீட்சிதரின் பதஞ்சலி சரிதத்தில் ஆச்சாரியாளுடைய பரமகுருவையும் குருவையும் பற்றி விரிவாக கதை சொன்னபின் கடைசி சர்க்கத்தில் சுருக்கமாக ஆச்சாரிய சரித்திரம் கொடுக்கப்பட்டிருப்பதை முன்பே சொன்னேன். ராஜ சூடாமணி தீட்சிதர் அப்பைய தீட்சிதரின் மைத்துனர் என்றால் இவர் அவருடைய அப்பையருடைய தம்பி பேரனான நீலகண்ட தீட்சிதரின் சிஷ்யர். வல்லிய சகாய கவி என்பவர் ஸ்ரீ சங்கராச்சாரிய சம்பு என்று செய்திருக்கிறார். கவிதையும் வசன நடையும் கலந்து கலந்து வரும் காவிய வகைக்கு சம்யூ என்று பெயர். சட்டம் சங்கீதம் இரண்டிலும் முக்கியமான புள்ளியாய் உள்ள TS வெங்கடராமையரின் தகப்பனார் லக்ஷ்மண சூரி என்பவர். சூரி என்றால் சூரியன்தான், அறிவு ஜோதி என்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களையே சூரி என்பது. வைகுண்டத்தில் பகவானோடு சதாகாலமும் நித்தியவாசம் செய்பவர்களை வைஷ்ணவர்கள் நித்திய சூரிகள் என்பார்கள். இவர் லக்ஷ்மண சூரி. ஆச்சாரிய பாஷ்யங்களை அனுசரித்து ஈசோபனிஷத், மாண்டூக்கியோபனிஷத் ஆகியவற்றுக்கு காரிகைகள் செய்திருப்பதில் இருந்து ஜார்ஜ் தேவ சதகம் என்பதாக பிரிட்டிஷ் ராஜாவின் மீது கவி செய்கிற வரையில் பல துறைகளிலும் தம்முடைய வியுத்பத்தியை, இலக்கிய திறத்தை காட்டியிருப்பதால் அக்காலத்தில் மைசூர் திவானாக இருந்த சர் கே சேஷாத்ரி ஐயர் இவருக்கு சூரி பட்டம் கொடுத்தார். மகா மகோத்பாத்தியாய பட்டமும் பெற்ற பண்டிதர். பகவத் பாதாப்யுதயம் என்பதாக அவர் நம்முடைய ஆச்சாரியாளின் சரித்திரத்தை பற்றி ஒரு சிறு காவியம் தம்முடைய கடைசி காலத்தில் செய்திருக்கிறார். பகவத்பாத சப்ததி என்ற பெயரில் 2 புஸ்தகங்கள் இருப்பதாக தெரிகிறது. சப்ததி என்றால் 70. ராமானுஜாச்சாரியாரின் மேல் வேதாந்த தேசிகர் யதிராஜ சப்ததி என்று 70 ஸ்லோகம் செய்திருக்கிறார். அதேபோல ஆச்சாரியாளின் பேரில் ஜெகநாத கவி என்பவர் செய்திருப்பது பகவத்பாத சப்ததி. இவர் ஷாஜகானின் சபையில் இருந்த ஜெகநாத கவி இல்லை, வேறே ஒருவர். இந்த சப்ததி முழுசாக கிடைத்திருக்கிறது. உமாமகேஸ்வர சாஸ்திரி என்ற ஒருவர் செய்துள்ள இன்னொரு பகவத்பாத சப்ததியில் சில ஸ்லோகங்கள் அகப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். சுமார் 250 வருஷம் முந்தி இருக்கலாம். அப்போது இருந்த சிருங்கேரி சுவாமிகளின் உத்தரவின் பேரில் அந்த மடத்து ஆஸ்தான வித்மனாக இருந்த காசி லக்ஷ்மண சாஸ்திரிகள் என்பவர் குருவம்ச காவியம் என்று 7 சர்க்கம் கொண்டதாக அந்த மடத்து குரு பரம்பரா சரித்திரம் எழுதியிருக்கிறார். அதில் முதல் 3 ஸ்லோகங்களில் ஆச்சாரியாள் சரித்திரம் வருகிறது.
ஆச்சாரியாளின் பெயரில் உள்ள ஒவ்வொரு மடத்திலும் உள்ள குரு பரம்பரை புஸ்தகங்களில் அவருடைய சரித்திர விவரமும் நிறையவோ கொஞ்சமோ இருக்கும். இந்த காஞ்சி மடத்திலும் அப்படி புண்ணிய ஸ்லோக மஞ்சரி, ஜகத்குரு ரத்னமாலா, அதன் வியாக்கியானமான சூஷமா ஆகியவற்றில் இருக்கிறது. கதாபேதங்கள். இப்படி பல புஸ்தகங்கள் இருப்பதில் சில கதாபேதங்கள் இருக்கின்றன. கதைகளிடையே சில வித்தியாசங்கள் காணப்படுகின்றன. ராமாயணத்தில் பல தினுசாக, வால்மீகியில் ஒரு விதம், கம்பரில் ஒரு விதம், துளசிதாசில் ஒரு விதம் என்று அங்கங்கே கொஞ்சம் வித்தியாசம் இருப்பது போல இவற்றில் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரே விதமாக சொல்லியிருக்கும் விஷயங்களை கேள்வியில்லாமல் எடுத்துக்கொண்டு விடலாம். ஒன்றில் இருப்பதற்கு விரோதமாக இல்லாமல் அதிகப்படியாக இன்னொன்றில் ஒரு டீட்டெயில் விவரம் கொடுத்திருந்தால் அப்படி இருப்பவை ஆச்சாரியாளின் கௌரவத்துக்கு ஏற்றபடியும் சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் சந்தர்ப்ப சூழ்நிலையின் சான்று உள்ளதாகவும் இருக்கிற போது எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகச் சொன்னால் ஒன்றுக்கொன்று விரோதம் இல்லாத வரையில் ஒவ்வொன்றிலும் உள்ள எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு புஸ்தகத்தில் அவர் சென்ற ஊர்களில் சொல்லாத ஒரு ஊரை இன்னொரு புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறது. அவர் செய்த காரியங்களில் சொல்லாத ஒரு காரியத்தை இன்னொன்றில் சொல்லியிருக்கிறது என்றால் அப்படி இருக்கவே முடியாது என்று சர்வ நிச்சயமாக தெரிந்தால் ஒழிய கூடுதலாக சொல்லியுள்ள எல்லா ஊர் காரியம் முதலானவற்றையும் எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அவர் நாளில் இருந்திருக்கவே முடியாத ஊர் நெய்வேலி டவுன்ஷிப்புக்கு வந்தாரென்றால் எடுத்துக்கொள்ள முடியுமா? அப்படியே பெர்னாட்ஷாவோடு வாதம் பண்ணினாரென்றால்? ஆனாலும் அப்படி இல்லாத இடங்களிலெல்லாம் ஏற்றுக்கொள்வதுதான் யுக்தம். ஏனென்றால் அவர் வாஸ்தவத்தில் அந்த மாதிரி பண்ணவில்லை என்றால் கூட பண்ணியதாக நாம் வைத்துக் கொள்வதானால் பெரிய தப்பு ஏதுமில்லை. ஆனால் அவர் பண்ணியிருந்தும் பண்ணவில்லை என்று நாம் தள்ளிவிட்டால் தப்புத்தானே. அவதாரமாக வந்து அவர் பண்ணிய ஒவ்வொன்றுக்கும் வேல்யூ உண்டு. அப்படிப்பட்ட ஒன்றை நாம் இல்லை என்று தள்ளப்படாதுதானே. போலோகம் சாஸ்திரிகள் இந்த விஷயமாக ஆச்சாரியால் எப்படி பண்ணி காட்டியிருக்கிறாரோ அதையே நாமும் பின்பற்றலாம் என்று எழுதியிருக்கிறார். ஆச்சாரியால் என்ன பண்ணியிருக்கிறார் என்றால், சரீரத்தில் இருந்து வெளியேறிவிட்ட யோகியின் ஜீவன் பிரம்மலோகம் போகும் வழிக்கு அர்ச்சிராதி மார்க்கம் என்று பெயர். அதில் 13 பர்வா அல்லது ஸ்தானங்கள் இருக்கின்றன. இந்த 13ஐ பற்றியும் உபனிஷத்துக்களில் இருந்து தெரிகிறது. ஆனால் எந்த ஒரு உபனிஷத்திலும் 13ஐயும் வரிசையாக சொல்லியிருக்கவில்லை. ஒவ்வொன்றிலும் சிலதை விட்டிருக்கிறது. வரிசைப்படி இல்லாமல் முன்பின்னாகவும் சொல்லியிருக்கிறது. இப்படி இருப்பதை ஆச்சாரியால் எடுத்து போட்டுக்கொண்டு எதுவும் விட்டு போகாமல் சேர்த்து வரிசை கிரமம் தப்பாதபடி ஒழுங்குபடுத்தி தம்முடைய சூத்திர பாஷ்யத்தில் கொடுத்திருக்கிறார். இப்படி அவருடைய சரித்திரத்திலும் ஒரு புஸ்தகத்தில் சொல்லி இன்னொன்றில் சொல்லாதது, சம்பவங்களை காலவாரியாக இல்லாமல் முன்பின்னாக சொல்லியிருப்பது ஆகியவற்றை நாம் எதுவும் விட்டு போகாமலும் கால ரீதியில் ஆர்டர் தப்பாமலும் ஒழுங்கு பண்ணிக் கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
2500 வருஷம் முன்னால் இருந்துவிட்டு ஆச்சாரியாள் போய்விட்டார். அவரோ ஸ்வயச்சரிதை ஒரு குறிப்பாக கூட எழுதியும் வைக்கவில்லை. பிற்காலத்தில் நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறம் வரையில் அவருடைய சரித்திர நூல்கள் எழுதப்படும் போது அங்கங்கே வித்தியாசங்கள் வரக்கூடியதுதானே. அவரோ அந்த காலத்திலேயே தேசம் முழுவதும் சஞ்சாரம் பண்ணியிருக்கிறார். ஒரு தடவைக்கு 3 தடவையாக பண்ணியிருக்கிறார். அதனால் தேசத்தின் எந்த மூலை முடுக்கானாலும் இங்கே ஆச்சாரியாள் இன்ன இன்ன பண்ணினார் என்று சொல்கிறார்கள். இது அத்தனையையும் எந்த கிரந்த கர்த்தாவோ சேகரித்து எழுத முடியும்? இந்த நாளில் ரயில், பிளேன் எல்லா வசதியும் இருந்தும் கூட இப்படி யாராவது சாதிக்க முடியுமா என்று தோன்றுகிறது. அந்த நாளில் கேட்பானேன்? ஆச்சாரியாளுக்குப் பிறகு மடங்களில் அவர் பெயரிலேயே மகா பெரியவர்களாக சில சுவாமிகள் வந்திருக்கிறார்கள் என்றும் இவர்களை ஆதி ஆச்சாரியாளாகவே நினைத்து கொஞ்சம் குழறி போயிருப்பதாகவும் முன்னேயே பார்த்தோம். இதனாலும் சில சரித்திர பேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக தோன்றுகிறது. உதாரணமாக ஆச்சாரியாள் சர்வஜ்ஞ பீடம் ஏறியது காஞ்சி என்றும் காஷ்மீர் என்றும் இரண்டு விதமாக புஸ்தகங்களில் இருக்கிறது. இதற்கு 3 விதமான பதில் சொல்லும் போது, ஒன்று, காஞ்சி மண்டலத்துக்கே காஷ்மீரம் என்று பெயர் இருந்திருக்கிறது என்பது. கோவிந்தநாதியத்தில் இவ்விஷயம் ஸ்பஷ்டமாகவே சொல்லியிருக்கிறது. இன்னொரு பதில், காஷ்மீரில் சர்வஜ்ஞ பீடம் மாதிரியே இருந்ததற்கு சாரதா பீடம் என்று பெயர். காஞ்சியில்தான் சர்வஜ்ஞ பீடம் என்றே பெயர். ஆச்சாரியால் இரண்டிலும் ஏறினார் என்பது. மூன்றாவதாக சொல்வது, ஆதி ஆச்சாரியால் காஞ்சியில் சர்வஜ்ஞ பீடம் ஏறினார். அபிநவ சங்கரர் காஷ்மீரத்தில் சர்வஜ்ஞ பீடம் ஏறினார். இதிலே மாறுபாடு ஏற்பட்டுவிட்டது என்பது. ஆச்சாரியாள் பெயரில் பல இருந்திருப்பது மட்டுமில்லை, அவர் கதையில் வருகிற சில பாத்திரங்களின் பெயரிலும் 2 பேர் இருந்திருப்பதால் கொஞ்சம் குளறுபடி ஏற்படுகிறது. சாதாரணமாக 40 பேர் படிக்கிற ஒரு கிளாஸிலேயே 2 பசங்களுக்கு ஒரே பேர் இருந்து இனிஷியலும் கூட ஒன்றாகவே இருந்து விடுவதால் ஒருத்தனுக்கு ஊர் பெயரை சேர்த்து கொண்டு இனிஷியல் ஆக்குவதை பார்க்கிறோம் அல்லவா? இம்மாதிரி ஆனந்தகிரி, மண்டனமிஸ்ரர் என்றெல்லாமும் இரண்டிரண்டு பேர்கள் இருந்திருப்பதாக ஆராய்ந்து பார்த்துச் சொல்கிறார்கள். ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யரான ஆனந்தகிரி வேறே, கொஞ்சம் பிற்பாடு சிஷ்ய பரம்பரையில் வந்த சங்கர விஜயம் எழுதிய அனந்த ஆனந்தகிரி வேறே என்கிறார்கள். பிரம்ம சித்தி என்ற அத்வைத கிரந்தமும் 3 மீமாம்சா சாஸ்திர புஸ்தகங்களும் எழுதிய மண்டன மிஸ்ரர் வேறே, மீமாம்சகராயிருந்து அப்புறம் ஆச்சாரியாளின் சிஷ்யராகி சுரேஸ்வராச்சாரியாள் என்று பெயர் பெற்று நைஷ்கர்மிய சித்தி, வார்த்திகங்கள் ஆகிய அத்வைத நூல்கள் மட்டும் எழுதியவர் வேறே என்கிறார்கள். சுரேஸ்வர மண்டன மிஸ்ரர் அப்படியே ஆச்சாரிய ஹிருதயத்தை பிரதிபலித்து எழுதியவர். இன்னொரு மண்டன மிஸ்ரரோ அத்வைதமே சொன்னாலும் அதில் ஆச்சாரியாளுக்கு வித்தியாசமான சில கோட்பாடுகளை சொல்பவர்.
அவரும் ஆச்சாரியாளின் காலத்திற்கு சிறிது முற்பட்டவர்தான் என்று தெரிகிறது. ஒரே பெயரில் இரண்டு மனுஷர்கள் இருந்திருப்பது போல ஒருவருக்கே இரண்டு பெயர் இருந்திருப்பதாலும் கொஞ்சம் குளறுபடிக்கு இடம் கொடுத்திருக்கிறது. இந்த நாளில் கூட அலைஸ் போட்டுக்கொண்டு ரொம்ப பேர் இருக்கிற மாதிரி. இப்படி சுரேஸ்வர மண்டனமிஸ்ரருக்கே விஸ்வரூபர் என்றும் பெயர் இருந்ததாக தெரிகிறது. இப்படி பலவிதமாக இருக்கும்போது சரித்திரம் எழுதியவர்களில் அவரவரும் தாங்கள் கேள்விப்பட்டது, தாங்களால் சேகரிக்க முடியாது வித்தியாசமாக இருப்பதில் தங்களுக்கு சத்தியமாக தோன்றியது ஆகியவற்றைக் கொண்டு எழுதியிருப்பார்கள். தங்களுக்கும் முன்பு இருந்த ஆச்சாரிய சரித்திரத்தை பார்த்து அதை பேஸ் பண்ணி மேலே எழுதியிருப்பார்கள். இதில் அவரவர்கள் அபிமானப்படியும் கதையை கொண்டு போயிருக்கக்கூடியது சகஜமே. தேசம் பூரா ஆச்சாரியால் சஞ்சாரம் பண்ணி பல ஸ்தாபனங்களை ஏற்படுத்திவிட்டு போயிருப்பதில் ஒவ்வொன்றையும் ஆசிரயித்தவர்களுக்கும் அதை விசேஷித்துச் சொல்ல வேண்டும் என்று தோன்றக்கூடியதுதான். அதனாலும் கதா வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கும். அநேக புஸ்தகங்களுக்குள் இப்படி வித்தியாசம் ஏற்படுவது மட்டுமில்லை, ஒரே புஸ்தகத்துக்கே உள்ள பல பிரதிகளுக்குள்ளேயும் கூட வித்தியாசங்கள் இருப்பதையும் பார்க்கிறோம். ஏட்டுச் சுவடிகளாகவே எழுதி வைத்து கிடைத்திருக்கிறவற்றில் பாட பேதங்கள் சிலவும் இருக்கின்றன. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்று பழமொழி கேள்விப்பட்டிருக்கலாம். லேகர்களின் காப்பி எழுதும் ஸ்கிரிப்புகளின் கவனக்குறைவால் பாட பேதம் ஏற்படுவது ஒன்று. சில ஸ்லோகங்களை காப்பி பண்ணாமல் கூட அவர்கள் விட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் ஏற்படுவது ஒன்று. இன்னொன்று, அபிமானத்தை பொறுத்து மாற்றி எழுதுவது. அப்ஜெக்டிவ் ஆகத்தான் ஸ்வய சார்பில்லாமல் விஷய சார்புடன் மட்டுமே எழுத வேண்டும். அப்படி எழுதி வைத்ததை அப்ஜெக்டிவ் ஆகத்தான் பார்க்க வேண்டும். பேச்சில் கருத்தளவில் சொன்னாலும் காரியத்தில் வரும்போது அபிமானங்கள் விட்டு போவதென்பது சிரமமாகவே இருக்கும். லைக்ஸ் என்று சொல்லி சொல்கிற போதே டிஸ்லைக்ஸும் தொக்கி நிற்பது வேறே. நியாயமாக பார்த்தால் ஆச்சாரியால் அத்வைதம் என்கிற போது இதற்கெல்லாம் இடம் இருக்கப்படாதுதான். அவரைப் போல கொள்கை அபிமானம் என்று ஒன்று இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாக பார்த்து சொல்லணும் என்று நிஷ்பக்ஷபாதமாக அலசி அலசி தத்துவத்தை உருவாக்கியவர் எவரும் இல்லை. அதனால்தான் அவருடைய அத்வைதத்தில் துவைதம், கர்மம், பக்தி, சாங்கியம், யோகம், பௌத்தம், மீமாம்சை அத்தனைக்குமே இடம் கொடுக்க முடிந்திருக்கிறது. ஆனால் ஆச்சாரியாள் மாதிரி ஆச்சாரியால் தான் இருக்க முடியும். அதுதானே அவர் பெருமை. ஏற்கனவே ஆச்சாரிய சரிதங்கள் எழுதி வைத்துவிட்டது தீர்ந்து போன விஷயம். எழுதியவர்கள் எல்லாருமே ஆச்சாரியாளிடம் நிரம்ப பக்தி வைத்திருந்த பெரியவர்கள். தங்களுடைய பக்தி தங்களோடு முடிந்து போகாமல் லோகத்திலும் பரவுவதற்காகவே அவருடைய சரித்திரத்தை அழகாக எழுதி கொடுத்தவர்கள். அவர்கள் செய்துள்ள உபகாரம் பெருசு. அவர்கள் எல்லோரையும் நாம் போற்றத்தான் வேண்டும். இன்றைக்கு அந்த சரித்திரங்களை நாம் எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதை கவனிக்க வேண்டியதாகிறது.
எந்த சரித்திரமானாலும் அது மனசை ஆச்சாரியாளிடம் இழுத்து வைக்கிறது என்ற முறையில் பக்தி நூல்களாக எல்லாவற்றையுமே நாம் ரசிக்க வேண்டியதுதான். இங்கே கேள்வி வேண்டாம். பக்திக்கு கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. பக்திதான் நமக்கு முக்கியம். ஆச்சாரியாலை நம்முடைய கல்லு மனசு நினைத்து கொஞ்சம் உருகும்படியாக எங்கே அவகாசம் வாய்ப்பு கிடைத்தாலும் அப்படி பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான். அதனால் எல்லா சரித்திரங்களையும் பாராயணம் பண்ணுவோம். கதையாக இருப்பதில் எது வாஸ்தவம் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு அறிவினால் அலசி பார்க்கும்போது நிஷ்பக்ஷபாதமாக பண்ண வேண்டும். அவர் எப்படி ஸ்வய அபிமானம் இல்லாமல் சத்தியத்தை பார்த்தாரோ, ஏகமான பரமசத்தியத்தை பார்த்தாரோ, அப்படி அவருடைய சரிதங்களில் சத்தியத்தை பார்க்க அவரையே பிரார்த்தித்துக் கொண்டு நடுநிலையில் இருந்து கொண்டு பண்ண வேண்டும். சத்தியத்தோடு பிரேமையும் முக்கியம். ஒன்றுக்காக இன்னொன்றை விட்டுக் கொடுக்க கூடாது. சத்தியம் என்று நமக்கு ஒன்று முடிவாக தோன்றுகிறது என்பதற்காக அந்த முடிவுக்கு வர முடியாதவர்களிடம் பேதம் பாராட்டக்கூடாது. அத்வைதம் என்றாலே அபேதம்தான். ஒன்றாய் போய்விடுவது என்ற ஐக்கியத்தையே சொன்னவர் ஆச்சாரியாள். அவர் விஷயமாகவே அபிப்பிராய பேதம் மனோபேதம் என்று ஏற்பட செய்தோமானால் அதைவிட அபச்சாரமில்லை.